Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு வேகன்ஆர் கார் சேல்ஸ்க்கு இருக்குங்க. அந்த வண்டியோட டீட்டெயில் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குற வேகன்ஆர் கார் நம்மகிட்ட சேல்ஸுக்கு இருக்குங்க. இந்த வண்டியோட டீட்டெயில் பார்க்கலாம். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. Second owner வண்டிங்க. இந்த வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா சில்கி சில்வர் கலர், நல்ல கலருங்க. இந்த வண்டிக்கு வேகனாருக்கு வந்து இந்த கலர் நல்லா செட் ஆகும். நல்ல ரீசேல் வேல்யூ இருக்கிற கலருங்க. வண்டி மிக மிக தெளிவான வண்டிங்க. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்காதுங்க. 2011 ரெண்டு ஓனர் வேகன்ஆர் VXI மாடலுங்க. VXI பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங், 4 door power window, AC, central lock, அப்புறம் company fitted audio system, fog lamp, rear wiper எல்லாமே உங்களுக்கு வந்து வண்டியிலேயே டிஃபால்ட்டாக வந்துடுங்க. சில்கி சில்வர் கலர் 2011 செகண்ட் ஓனருங்க. இன்சூரன்ஸு லைவில் இருக்குங்க. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க. நல்ல தெளிவான வண்டிங்க. அதே மாதிரி மேஜர் டென்ட்ஸ் அண்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாதுங்க. அதே மாதிரி ரஸ்ட்டும் எதுவுமே வண்டியில் ரஸ்ட் எதுவும் கிடையாதுங்க. வண்டி நல்ல தெளிவாக இருக்குது. பாடி எல்லாமே, பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் பார்த்திங்கன்னா சீட் கவர் நல்லா நீட்டாக இருக்குங்க. Black colour rexine seat cover, upholstery எல்லாமே ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. வண்டி இன்ஜின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு K-SERIES engine வந்துருக்குங்க. 1 litre K series engine. 1 litre இன்ஜினுங்கிறதுனால உங்களுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்குங்க. ஃப்ரண்ட் இன்டீரியர் பாருங்கள். டோர் பேடு, பவர் விண்டோ சுவிட்சஸ்ங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்னலி அட்ஜஸ்டபுள் ORVM வந்துருங்க. கம்பெனி ஃபிட்டட் ஆடியோ சிஸ்டமுங்க. எஃபெக்ட் நல்லா பக்காவாக இருக்குதுங்க. ஏசி எல்லாமே நல்லா பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன், நல்லா கூலிங் வருதுங்க. வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இன்னொரு 3000 கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயில் சர்வீஸ்க்கு இன்னும் டைம் இருக்குங்க. இப்போ 89,000 ஓடி இருக்குங்க. வண்டி செகண்ட் ஓனரில் இருக்குங்க. வண்டி நல்லா நீட்டான வண்டிங்க. வண்டியில் வந்து எந்த ஒரு கிளாஸுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. பாடி பேனல் மட்டும் இல்லைங்க, ஈவன் கிளாஸ் கூட எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. எல்லாமே 2011 மாடல் தான். Tyres எல்லாமே பார்த்திங்கன்னா 90% பக்கமாக இருக்குங்க. Tyres 4 டயருமே நல்லா இருக்குது. எக்ஸ்ட்ரா ஹாரன் ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வாங்க அப்படியே இன்ஜின் ரூம் பார்க்கலாம். ஹெட்லைட்டு எல்லாமே கிளியராக தெளிவாக இருக்குங்க.
வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. இன்ஜின் சஸ்பென்ஷனு எல்லாமே நல்லா இருக்குங்க. பேட்ரி கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குங்க. ஏசி பக்கா working condition. K series 1 litre இன்ஜினுங்க. Mileage நல்லா இருக்குங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாங்க. வண்டியில் எந்த ஒரு இன்ஜினில் பார்த்தீங்கன்னா ஸ்மோக் இருக்காதுங்க. இன்ஜின் நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க. வண்டியில் பேக் வைப்பர் வந்துருங்க. VXI மாடலில் உங்களுக்கு பேக் வைப்பரும் வந்துருங்க. என்ஜின் ரன்னிங் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டிங்க. வண்டி ஒரு டைம் லாங்கிலிருந்து ஃபுல் வியூ காட்டுறேங்க, பாருங்கள். வண்டியோட ஃபுல் வியூ பாருங்கள், நல்லா நீட்டான வண்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டியோட டீட்டெயில் இப்போ மறுபடியும் ஃபுல்லாக எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேங்க. 2011 model WagonR VXI, silky silver colour, second owner, 89,000 kilometres service ரெக்கார்டுங்க. Tyre ஃபுல்லாக இருக்குது. ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனு, சஸ்பென்ஷன் எல்லாமே நல்லா இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. அதேமாதிரி ரஸ்ட் இல்லை வண்டியில். மேஜர் டென்ட்ஸ் அண்ட் ஸ்க்ராச்சஸ் கிடையாது. நல்லா கிளியராக இருக்குது வண்டி. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா கோட் பண்ணுறேங்க. சின்னதாக நெகோசியேட் பண்ணலாங்க. மிகப்பெரிய வித்தியாசத்தில் கண்டிப்பாக கொடுக்க முடியாதுங்க. சின்ன நெகோசியேஷன் கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க. நேரில் வந்து வண்டி பாருங்கள், சின்ன நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். வண்டி இருக்குமிடம் பார்த்தீங்கன்னா Erode மாவட்டம் Modakkurichi. வண்டி பார்க்க வரவங்க டிஸ்கிரிப்ஷனில் நான் Contact நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணிவிட்டு வந்துடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வண்டியில் வீடியோ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.